ஹாய் hello வணக்கம், உங்கள் Ramyoga Magizhan.
Hi hello வணக்கம், உங்கள் Ramyoga Magizhan. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நான் ரீசெண்டா போட்ட அந்த அத்தை மாமெல்லாம் வீட்டுக்கு வந்தாம அது கீழே போட்டிருந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ண போறேன். அப்புறம் வந்து நம்மளோட
நிறைய கொஸ்டின் வேற கேட்டிருக்கீங்க, என்ன இவங்க மட்டும் தான் வந்தாங்களா, லெக்சரர் வரலையா அப்படின்னு.
லெக்சர் வர அவங்க வந்தா நீங்க ஏன் வீடியோவே எடுக்க மாட்டீங்க, உங்க அத்தை மாமா வந்தாங்க அதை சொல்லலை, நான் delete பண்ணிட்டேன் அதை.
அது போன வீடியோல நான் சொல்லிட்டேன்.
சரி அடுத்த வீடியோல நம்ம சொல்லுவோம்னு சொல்லி
அட லூசு, போன வீடியோல நான் சரி இந்த வீடியோல சொல்கிறேன். நான் மேக்ஸிமம் வந்து அவங்க வந்தாங்கன்னா எங்களுக்கு தெரியாமல் தான் வருவாங்க, வந்துட்டு கிளம்பிடுவாங்க உடனே.
அதை நாங்கள் ஆன்சர் உள்ள போய் சொல்றோம், உடனே கிளம்பிடுவாங்க.
எப்பயாவது தங்குற மாதிரி இருந்துச்சுன்னா தங்குவாங்க, இல்லைன்னா வேலை இருந்துச்சுன்னா போயிடுவாங்க கீரமரத்துக்கு.
இல்ல அவங்க வந்து கீரமங்கலத்துக்கு போற வழியில தான் நம்ம வீடு, சிவகங்கை தாண்டி தான் கீரமங்கலம் போகணும். அதாவது போற வழியில வருவாங்க, இங்கிட்டு போகும்போது வந்துட்டு போவாங்க. அப்போ உடனே ஊருக்கு போற மாதிரி இருந்தா வேகமா போயிடுவாங்க. இங்கிட்டு கீரமங்கலம் போற மாதிரி இருந்தா கொஞ்ச நேரம் ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர்ஸ் இருந்துட்டு
நான் ஒரு சின்ன கிளிப்பு இங்கே வந்து சாப்பிட்டு போனது கிளிப்பு எடுத்து வச்சுருக்கேன், அதை வேணால் பாருங்கள்.
அது இவன் தான் எடுத்திருக்கான், எப்படி எடுத்தாலும் எனக்கே தெரியல,
வந்தது நான் சும்மா எடுத்து வச்சேன், சரி இது என்றைக்கா இருந்தாலும் தேவைப்படுமேன்ட்டு.
ஆனா கரெக்டா அது தேவைப்படுது.
சாப்பிட்டதை நான் சும்மா ஒரு நாற்பது செகண்ட் வீடியோ தான் அது. நான் இங்கே
அதை வந்து பாத்தீங்கன்னா ஒரு கான்ட்ரவர்சியா கேட்டிருக்காங்க. பாத்தீங்கன்னா நீங்க உங்க அத்தை வந்தா அஞ்சு வந்தா மட்டும் வீடியோ எடுக்கிறீங்க, நீங்க ஏன் லெக்சர் வீட்டுக்கு வந்தா மட்டும் வீடியோவே எடுக்க மாட்டீங்க அப்படின்னு கேட்டிருக்கீங்க.
அவங்களாம் வந்தாங்க, நீங்கள் ஆ எடுக்க மாட்டேங்கிறீங்க. நான் அதனால தான் கிளிப்பு எடுத்து வச்சுருக்கேன்.
புரியுது நீங்க கேட்கறது.
நான் அந்த இதை வந்து இதுக்கப்புறம் போட்டு விடுவேன். அது பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக யார் பார்க்குறதா அப்படியே பெல் ஐக்கனை வீடியோக்குள்ளே போயிடலாம்.
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கிளிக் பண்ணிக்கோங்க, போலாம்.
ஆரம்பிக்கலாங்களா?
காலம் கடந்தாலும் நம் காதல் மறையவில்லை. சோதனை வந்தாலும் நாம் சேர்ந்து நிற்கிறோமே.
வாடாங்க உள்ள கூட போ.
சாப்பிட்டுங்க.
ஹலோ சார். ஆமா சார், கிரிக்கெட் கிரவுண்ட்ல பெரிய பிரச்சனை பண்ணிட்டு இருந்தான் சார். தடுக்க போன எம்எல்ஏ.
ஃபர்ஸ்ட் இந்த கொஸ்டின் தான் மிஸ் கேட்டீங்க. அந்த வீடியோ கேட்டது வந்து நீங்க ஏன் வந்து லெக்சரர் வந்தா வீடியோவே எடுக்க மாட்டீங்க, அவங்களும் ரொம்பவே எடுக்க மாட்டாங்க, ஏன் நீங்க ரெண்டு, ஆனா நீங்க மஞ்சு வீட்டுக்கு போனீங்க அவங்களும் நிறைய வீடியோ எடுக்கிறாங்க, நீங்களும் எடுக்கிறீங்க, நீங்க நீ உங்களோட நீங்க லெக்சரர் நீங்களும் ஏன் ரொம்ப வந்து க்ளோஸாவே வீடியோ எடுக்க மாட்டீங்க? இது வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் கேட்குற கொஸ்டின். எல்லாத்துக்குமே ஒரு எனக்கே அது தோணு தோணும். நம்ம வந்து மஞ்சு மஞ்சோட இருக்க க்ளோஸை வந்து நம்ம வந்து லெக்சரர்கிட்ட இல்லையோ ஒரு வேளை அப்படின்னு அப்படிலாம் கிடையாது. நாங்க வந்து எனக்கு என்னைக்காவது தான் மீட் பண்ணும்போது அந்த எப்படி சொல்றோம், அந்த ஸ்பேஸ் இருக்க மாட்டேங்குது, வீடியோ எடுக்கிற அந்த டைமிங் இருக்க மாட்டேங்குது. அதாவது மஞ்சுட்ட போனா எப்படியாவது இவன் தான் எடுப்பான், அதுவுமே இதை எடுத்துரு அதை எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டே இருப்பான். அது மட்டும் இல்லாம நாங்க ரொம்ப நாள் நாங்க மீட் பண்ண மாட்டோம். நாங்க போற டைம் பாத்தீங்கன்னா அவங்க இருக்க மாட்டாங்க அங்க கீரமங்கலத்துல, அவங்க இருக்கும் போது நாங்க போக மாட்டோம், இதுதான் நடக்கும். அதனால நிறைய எங்கிட்ட அவங்களுக்கு வேலை இருக்கும், நாங்க போகும்போது நாங்க போகும்போது எங்களுக்கு வேலை இருக்கும். அந்த மாதிரி வந்து இருக்கனால மோஸ்ட்லி எங்களுக்கு அவ்வளோ வீடியோஸ் எடுக்க முடியாது. இங்க வரும்போதுமே பாத்தீங்கன்னா அவங்க எப்பயுமே சொல்லிட்டே வர மாட்டாங்க, சர்ப்ரைஸா வருவாங்களா.
யதார்த்தமாக வருவேன், வந்து பார்த்தா கீழே நிற்பேன். சரி வா வந்துடுவேன். அப்புறம் பேசிட்டு டீ போட்டு டீ குடிச்சிட்டு இந்த இந்த டைம் தான் சாப்பிட்டு போனேன்.
அந்த வீடியோ தான் கிளிப்பு பார்ப்பீங்க.
ஏன்னா இதுவரை சாப்பிடவே மாட்டாங்க, டீ மட்டும் குடிச்சிட்டு போயிடுவாங்க. அதனால அடுத்த வரும்போது சாப்பிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டு போனாங்க. காலையிலேயே வந்து சாப்பிட்டாங்க. அப்பயுமே நம்ம ஸ்பெஷலா எதுவுமே பண்ணல, சொல்லிட்டு வந்திருந்தாலும் நம்ம வந்து சாம்பார், பாவக்காய், கூட்டு, கறி கிரேவி கொஞ்சம் இருந்துச்சு.
சும்மா நாங்கள் எப்பவும் சாப்பிட்ற மாதிரி சாம்பார், இந்த மாதிரி கூட்டு, பாவக்காய் இந்த மாதிரி தான் வச்சுருந்தோம்.
அந்த மாதிரி தான் வச்சு சமைச்சு சாப்பிட்டு போனாங்க. நாங்கள் ஏற்கனவே சமைச்சு வச்சிருந்தோம். வந்து சாப்பிட்டுட்டு அப்படியே உடனே கிளம்பிட்டாங்க. ஊருக்கு தென்காசி தானே போனாங்க, அங்கே போனாங்களா?
ம் தென்காசி போனேன்.
தென்காசி போனாங்க. அப்போ வந்து சாப்பிட்டு போனாங்க. நான் அந்த கிளிப்ஸ் நான் எடுத்து வச்சேன், எடுத்து வச்சிடறேன் சாமி, இல்லைன்னா அதை ஒரு கான்ட்ரவர்சி ஆக்கி நேரம்
நான் தான் எடுத்து வச்சிருக்கேன். ஒரு சும்மா ஒரு இருபது செகண்ட் இருக்கும், அதை வேணா போட்டு வரேன் பாருங்க.
அதுலயுமே இந்த போன்ல தான் இருக்கு. அதுவுமே அதுவும் அந்த போன்ல இருக்கு. சும்மா இந்த போனை வந்து கஸ்டமர் போனை எடுத்து யூஸ் பண்ணிட்டு இருக்கோம் இப்ப.
நான் பேசிக்கிட்டு இருக்கும்போது சரி எடுத்துவோன்னு சும்மா எடுத்தேன், அது போடவே இல்லை அந்த வீடியோ. இந்த வீடியோவில் போட்டுருவோம்.
அது
அவங்க வந்தாங்க இவங்க வந்தாங்க எல்லாருமே வந்து வந்து தான் போகிறாங்க. எல்லாருமே வந்தாங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. எதுக்கு வந்தாங்கன்னா அதெல்லாம் கூடிய விரைவில் நாங்கள் அப்டேட் பண்ணுறோம். ஒரு பொண்ணு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு கொஸ்டினை ஒரே மாதிரி வேறு வேறு விதமாக கேட்டிருக்கு. ஒன்று ஒன்றா நாங்கள் சொல்கிறோம்.
இந்த கொஸ்டின் ஆன்சர் பார்த்தீங்கன்னா எப்பயுமே எல்லாத்தையும் வீடியோ எடுப்போம். எங்களால் அந்த டயத்துல வந்து அவங்கள பார்த்துக்கணும், கவனிச்சுக்கணும் அப்படின்ற மைண்ட் செட் தான் இருக்கும். அதனால அப்பப்போ வீடியோ எடுப்போம். அதே மாதிரி தான். ஓகேவா? அதனால யாரும் தப்பா நினச்சிக்காதீங்க, இவங்க வந்தால் தான் வீடியோ எடுக்கிறாங்க, அவங்க வந்தால் வீடியோ அப்படிலாம் கிடையாது. எல்லாரும் வந்தாலுமே எங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ண தான் பார்ப்போமே தவிர்த்து வீடியோஸ்ல அவ்வளோவா வந்து நாங்கள் வந்து கான்சன்ட்ரேஷன் பண்ண மாட்டோம்.
நான் ஃபர்ஸ்ட் கொஸ்டின் நானே சொல்கிறேன், இந்த பண்ண பண்ண இந்த பொண்ணு பண்ணதுல நான் சொல்கிறேன் ரைட்டு.
ம்
நெக்ஸ்ட் பேபி வந்து
ஏ அது அந்த பிள்ளைக்கு அதுக்கு நான் பத்தாவது கொஸ்டின் தான் கேட்டிருக்கு.
இல்லை அது நல்லா இருக்கு.
இரு, ஃபர்ஸ்ட் இன்னும் போயிருவோமே. ஃபர்ஸ்ட் இந்த பொண்ணு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட ஃபேன் பேஜ். அந்த பொண்ணு ரொம்ப நாள் அக்கா நான் கேட்ட கொஸ்டின் நீங்க ஆன்சரே பண்ண மாட்டீங்க அப்படிலாம் சொன்னாங்க. சரி, அவங்களுக்காகவே இந்த ஆன்சர் நான் அவங்க பேர் கடைசியா சொல்றேன். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் இங்க பாருங்க, எவ்வளவு பெரிய கொஸ்டின் பாருங்களேன். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாத்தீங்கன்னா, நீங்களும் அண்ணாவும் சின்ன வயசுல என்ன எய்ம் வச்சிருந்தீங்க? நீங்க என்ன எய்ம்?
நான்லாம் எந்த எய்மும் சின்ன வயசுல வச்சுக்கிறது இல்லை.
எனக்கு வந்து நர்ஸ் ஆகணும்னு ஒரு ஆசை இருந்தது. அதாவது பிஎஸ்சி நர்சிங் படிக்கணும், டிப்ளமோ நர்சிங் படிக்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. எனக்கு வந்து ஊசி போடணும்.
ஏன் அப்படியா?
அந்த சின்ன வயசுல நம்ம ஒரு போலீஸ் ஆகணும், டாக்டர் ஆகணும்.
அப்போ எனக்கு வந்து ஆனது வந்து நான் ஒரு கம்பெனிக்கு ஓனர் ஆகணும்னு தான் ஆசை. என்ன கம்பெனி ம் அட்டை கம்பெனிக்கு ஒரு ஓனர், கம்பெனிக்கு ஒரு ஓனர் ஆகணும்னு ஒரு பெரிய ஆசை சின்ன பிள்ளையிலேருந்து.
இரும்பு கடை கம்பெனிக்கா? ஆ, அட்டை கம்பெனியா? சொல்லியிருக்க சொல்லியிருக்க
எங்கள் வாத்தியாருக்கெல்லாம், என்னோடய எக்ஸ் வாத்தியாருக்கெல்லாம் தெரியும் இது. ஏன்னா எல்லாருமே வந்து நான் போலீஸ் ஆவேன், நான் இராணுவ படை ஆகுவேன், ஆர்மிக்கு போகிறேன் அப்படின்னா, நான் வந்து மெயினாக வந்து நான் சொன்னது அந்த கடையை பெருசாக இருக்கணும், அட்டை கம்பெனி வைக்கணும் பெரிய ஆசை, கனவு. இப்போ நினச்சாலும் வைக்க முடியும் என்னால். பட் வந்து எங்கள் டேடி துணை இல்லாமல் நாங்கள் எங்களால் பண்ண முடியாது.
உண்மைதான்.
எங்கள் அப்பா இல்லாமல் அதை பண்ண முடியாது. அது எனக்கு தெரியும். அது அப்போ பண்ணியிருந்தேன்னா வச்சுக்கங்களேன் டாப்பாக போயிருப்பேன்.
ஆ என்னோட எய்ம் பார்த்தீங்க அப்படின்னா நர்ஸ் ஆகணும், நர்ஸுக்கு படிக்கணும்னு ஆசை. ஆனால் நர்ஸு அந்த வாசப்படிக்கு வரைய போயிட்டு எங்கள் அம்மா என்னை அழுதுட்டு கூட்டிகிட்டு வந்துருச்சு. ஏன்னா அப்போதைக்கு நம்மகிட்ட துட்டு இல்லை, மூணு பொம்பளை பிள்ளைங்களை கட்டி கொடுக்குறதே பெரிய விஷயம், படிக்க வைக்கிறதெல்லாம் அவ்வளோ காசு கொடுத்து எழுபதாயிரம், அப்போ வந்து நாற்பதாயிரம் தான் கேட்டாங்க. ஆனால் அப்போ அதை கூட எங்களால் கொடுக்க முடியல. அதனால வந்து அம்மா வந்து வாச அந்த அதாச்சும் நாங்கள் வந்து மானாமதுரையில் ஒரு இருக்கோங்க, நிறைய பேர் தெரியும்னு நினைக்கிறேன். மானாமதுரையில் அந்த பிஎஸ்சி நர்சிங் அந்த இது அந்த காலேஜ் இருக்கு. அந்த வாசல்ல உட்காந்து எங்க அம்மா என்னை சேர்க்க முடியும், என்னோட வந்தவங்க எங்களோட ரிலேட்டிவும் சேர்த்துட்டாங்க. ஆனா என்ன எங்க அம்மானால சேர்க்க முடியலன்னு வாசல்ல உட்காந்து அழுதுட்டு வா வீட்டுக்கு போ. நான் எங்கள் அம்மா பரவாயில்ல வாமா, நான் சும்மா நார்மலாகவே இது காலேஜ் படிச்சுக்கிறேன், இங்கேயே படிச்சுக்கிறேன், அக்கா படிச்சதுலேயே படிச்சுக்கிறேன்னு சொன்னோன்னா தான் என்னை வந்து ஆர்ட்ஸ் காலேஜில் சேர்த்தாங்க. ஏன்னா எனக்கு நர்சிங் படிக்கணும்னு அவ்வளோ ஆசை. ஆனால் இப்போ படிக்கணும்னு நினச்சா கூட என்னை படிக்க வைப்பா என்னைய. ஆனால் வந்து சரி ஓகே நம்மளுக்கு வந்து ஒரு லைஃப் செட்டில் ஆயிடுச்சு, பார்த்துக்குவோம், அப்படியே அந்த ஃபீல்ட்லேயே போவோம் அப்படின்னு தான் ஒரு ஆசை. ஆனால் என்னோட எய்ம் பார்த்தீங்கன்னா நர்ஸ் ஆகணும், நர்சிங் படிக்கணும், நர்ஸ் ஆகணும்னு ஆசை. ஓகே, அதுக்கடுத்த கொஸ்டின் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உனக்கு என்ன சொன்ன, க கடை வைக்கணும். ஓகே, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா எப்பயிலிருந்து உங்களுக்கு ஆக்டிங் மேலே இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு?
இவங்களுக்கு இல்லை, எனக்கு நான் முன்னாடிலேருந்து ஆக்டிங்லாம் எனக்கு இல்லை.
சும்மா டிக்டாக் பண்ணணும்,
டிக்டாக் பண்ணணும், ஜாலியாக இருக்கணும்னு நினச்சோம். அது மாதிரி டிக்டாக் பண்ணால் அது சப்போர்ட் நல்லா இருந்துச்சு.
அது ஸ்கூல்ல இருந்தே பண்ணீங்களா? எப்ப இருந்து இன்ட்ரெஸ்ட் வந்துச்சுன்னு கேக்குறாங்க.
ஸ்கூல்லேருந்து காலேஜ்லேருந்து பண்ணோம்.
காலேஜ்ல இருந்து.
ம்
அப்போ வந்து ரெண்டு பேரா சேர்ந்து பண்றதுல வந்து நல்லா ரீச் ஆகவும் ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்துருச்சு.
இன்ட்ரெஸ்ட் வந்துருச்சு, எல்லாருக்குமே தெரிஞ்சிருச்சு. நம்மளே நிறைய பேருக்கு தெரிய ஆரம்பிச்சு. நல்லா பண்ணியோம், அது மாதிரி நல்லா டான்ஸ் பண்ணோம். அது நல்லா எல்லோரும் எப்படின்னா மக்களுக்கு வந்து நல்லா பிடிச்சிருந்துச்சி. ரெண்டு பேரும் ஒரே மாதிரி ஆடுறது, ஒரே ட்ரெஸ்ஸு. வந்து அண்ணன் தம்பி ஒன்றா இருந்தால் தான் எல்லாருக்குமே பிடிக்குமே. இந்த காலத்தில் அண்ணன் தம்பி எல்லாம் எங்கே ஒன்றா இருக்காங்க? அப்போ நாங்கள்
இனி வருங்காலத்துல எப்பயுமே எல்லாம் ஒன்னா இருப்பாங்க.
ஒன்றா இல்லை இல்லை நான் எங்களை மாதிரி நிறைய அவங்க சொல்லியிருக்காங்க, சொல்கிறேன், நான் எங்களை மாதிரி இருக்கிற மாதிரி யாரும் இருக்க மாட்டாங்க.
ஜென்ரேஷன் மாறிக்கிட்டே வருது.
அண்ணன் தம்பினா சண்டை போட்டு இருப்பாங்க அப்படி அப்படி நாங்கள் இல்லை இல்லை அது வந்து எல்லாருக்குமே அவங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி. ஒரே மாதிரி ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு அந்த மாதிரி பண்ணுறது, டான்ஸ் ஒரே மாதிரி பண்ணுறது.
இப்ப நீங்க பண்ணுங்கன்னா நாங்களும் சொல்றோம், நீங்க பண்ண மாட்டீங்களேப்பா, நாங்க என்னப்பா பண்றது?
எங்களால் பண்ண முடியலையே, பண்ண முடியலையே முன்ன மாதிரி இப்போ பண்ண வர மாட்டேங்குது. நான் என்ன சொல்கிறது,
இப்ப நாங்க பண்ணுங்க, நானும் சரி அருணும் சரி பண்ணுங்கடா, ரீல்ஸ் பண்ணுடா, ரெண்டு பேருமே அசைய கூட மாட்டானுங்க.
ரெண்டு பேருமே வந்து பண்ணுங்க தான் சொல்கிறேன். பட் எங்களால் பண்ண ட்ரை பண்ண முடியல. அங்கே எங்கள் வீட்டில் வச்சு பண்ணுறத செம்ம.
ஒண்ணு கேளுங்க, ரெண்டு பேரும் மீட் பண்ணாங்கன்னா ரெண்டு மணி நேரம் அந்த விளையாட்டை பத்தி பேசுறாங்க.
ஏய்
நாங்க இன்னும் முடிக்கலையா நீங்க அப்படின்ற அளவுக்கு
ஏய் அவன் விளையாட இப்போ தான் ஜாயின் பண்ணியிருக்கேன், கேட்டிருக்கேன், தெரிஞ்ச விஷயத்துக்கு தெரியாத விஷயத்துக்கு.
அந்த பாருங்க. அந்த மாதிரி ரீல்ஸ் எல்லாம் பண்ணா அவங்களுக்கு கொஞ்சம் அதெல்லாம் பண்ண மாட்டாங்க. உட்காந்து ரெண்டு மணி நேரம் இந்த பேட்டை பத்தி ஷூவை பத்தி பேச சொல்லுங்க, நல்லா பேசுவாங்க.
பைக் பைக்கு
ரெண்டு பை பைக்கு காரு இதை பத்தி நல்லா ரெண்டு பன்னெண்டு தம்பி உட்காந்து மூணு மணி ரெண்டு மணி நேரம் பேசினாங்க. நாங்க திரும்பி பாக்குறோம், நீங்க இன்னும் பேசி முடிக்கலையா, அந்த டாபிக்ல இருந்து நீங்க வெளியே வரல. அதனால இந்த மாதிரி எனக்காக மீட் பண்ணி ரீல்ஸ் ஏதாவது போடுங்க ரெண்டு பேரும் சேர்ந்து, ஓகேவா?
ம்
நெக்ஸ்ட் டைம் நாங்க ட்ரை பண்றோம், எனக்காவது மீட் பண்ணா பண்றோம், ஓகேவா?
வேற
அதான் ஆ இவர் வந்து இந்த மாதிரி
அந்த ஆக்டிங் மேலே என்ன விருப்பம் பண்ணனால நான் அப்படியே இன்ஸ்டாக்கு வந்து இன்ஸ்டாக்கு வந்து இவங்க வந்ததுக்கப்புறம் இன்ஸ்டாக்கு வந்தோம் ரெண்டு பேரும்.
எனக்கு இன்ட்ரெஸ்ட் எப்போனா, நான் வந்து மியூசிக்கலின்னு ஒரு ஆப் இருந்துச்சுங்க, ஞாபகம் இருக்கா? ரோஸ் கலர்.
நாங்களும் அதில் நாங்களும் அதில் இருந்தோம்.
அதுல என்ன பண்ணுவேன்னா நானே பண்ணி நானே வச்சுக்குவேன், அதை போஸ்ட் பண்ண மாட்டேன், பயம்.
பட் நான் வந்து பண்ணேன் எல்லாத்துலேயுமே, எல்லா இதுலேயுமே பண்ணி போட்டோம், நல்லா சப்போர்ட் இருந்துச்சு.
நான் எனக்கு உனக்கு முடிஞ்சிருச்சு, நான் தான் இப்போ எனக்கு டாபிக் எனக்கு விடு. மியூசிக்கலின்னு ஒரு ஆப் இருக்குல்ல,
இல்லை நாங்கள் எப்பவுமே பண்ணுவோம். சாரி, சும்மா சும்மா காமெடி பண்ணேன்.
மியூசிக்கலின்னு ஒரு ஆப்ல வந்து பாத்தீங்கன்னா சும்மா நானே சேவ் பண்ணி நானே என்னை ரசிச்சுக்குவேன், அந்த மாதிரி பண்ணுவேன். நான் போஸ்ட் பண்ணா அந்த அந்த இந்த அது பேர் என்ன, இந்த மிஸ்யூஸ் பண்ணிடுவாங்களோ, தூக்கி எடிட் பண்ணிடுவாங்களோ அப்படின்லாம் பயந்துட்டு நான் போட மாட்டேன். என் டிபி கூட ப்ரொஃபைலில் வைக்க பயப்படுவேன், அதாவது நம்மளோட வாட்ஸ்அப்ல அந்த மாதிரிலாம் பயந்த ஒரு ஆள் தான் நான். ஆனா எப்படி இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு எனக்கே தெரியல. அப்புறம் நானே பயமில்லாம போட்டு இவன் என்னை கொஞ்சம் போடு வீடியோ போடு பரவாயில்ல நீ போடு தனியா போடுன்னு சொல்லி மோட்டிவேட் பண்ணுவான். அதுல இருந்து அப்படி அப்படி இப்படி போட்டு நம்மளுக்கும் இன்ட்ரெஸ்ட் வந்து. ஆனால் இன்ட்ரெஸ்ட் எனக்கு ஆக்டிங்ல இன்ட்ரெஸ்ட்னா சும்மா சும்மா பண்ணி பண்ணி நானே பார்த்துக்கிருவேன். அந்த மாதிரி இன்ட்ரெஸ்ட்ல ஆரம்பிச்சது தான். மற்றபடி பெரிய ஆக்டர்ஸ்லாம் நாங்கள் கிடையாது, ஆக்டர்ஸே இல்லை, நாங்கள் சும்மா ஏதோ ஓனதானு சும்மா பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஓகே, ஃபர்ஸ்ட் டைம் வீடியோ போடுறப்ப நீங்க எவ்வளோ இவ்வளோ பெரிய யூடியூபர் ஆவீங்கன்னு ஹோப் இருந்துச்சா? நான் ஃபர்ஸ்ட் இவனை கல்யாணம் பண்ணுவேனே ஹோப் இல்லை எனக்கு.
இல்லை இல்லை இவ்வளோ பெரிய யூடியூபர் நாங்கள் அவ்வளோ பெரிய யூடியூபரே இல்லை. நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் நான் உங்களை மாதிரி ஒருத்தன், அவ்வளோதான். எனக்கு வந்து எங்களை பிடிச்சவங்க நிறைய பேர் இருக்காங்க. நான் இன்னும் வந்து இந்த மேடையில் ஏறணும் அந்த மேடையில் ஏறணும் எங்களுக்கு ஆசைலாம் இல்லை. எல்லாரும் ஜாலியாக இருக்கணும், ஆ அது போதும்.
உங்க மனசுன்ற ஒரு மேடையில ஏறிட்டோம்ல, அது போதும்.
அது மாதிரி எல்லாருக்குமே எங்களை பிடிச்சிருக்கு, அது ரொம்ப பிடிச்சிருக்கு. அது வந்து நாங்கள் வந்து கரெக்டாக இருக்கிறோம், கரெக்டாக வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கிறோம்னு நினைக்கும் போது சந்தோஷம்.
இது உண்மை. நிறைய பேர் சொல்றது நீங்க இன்னுமே அப்படியே இருக்கீங்கக்கா, உங்கள்கிட்ட பேசலன்னு சரி.
ஆமாம், சில வந்து தற்குறிய வந்து சில அவங்களுக்கு பிடிக்கல.
அவங்களுக்கு வந்து நம்ம வளர்ந்தது அதுக்காச்சும் நாங்க வந்து வீடு கட்டணும், அதை மட்டும் உங்களுக்கு பிடிக்கல.
அது அது வந்து ஆனால் அதுக்குள்ளே உள்ள கஷ்டங்கள் வந்து எனக்கு தான் தெரியும், எங்கள் ரெண்டு பேருக்குள்ள மட்டும் தான் தெரியும். ஆனால் அது உங்களுக்கு தெரியாதுல்ல.
இந்த தற்கூரின்ற விட எங்கிட்ட இருந்து கண்டுபிடிச்ச நீ?
அது வந்து சொல் சில தற்குறிகள் இன்னொரு தற்குறியை பற்றி பேசுறது.
ஓகே, அந்த இது பாத்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து எப்படி சொல்றதுனே தெரில. அது வந்து நம்ம வீடு கட்டினது கொஞ்சம் நல்லா வந்ததை பார்த்துட்டு நிறைய பேத்துக்கு எப்படிதான் அந்த மாதிரி வேணா பேசினாங்க. நாங்க ஆனா அப்படியே தான் இருக்கோம். நிறைய பேர் வந்து நீங்க மாறவே இல்லக்கா, உங்களை எப்பயுமே அப்படியே இருக்கீங்க, உங்க நல்ல குணத்துக்கு நல்லா இருப்பீங்க, அதெல்லாம் இன்ன வரையும் எங்களுக்கு சொல்லிக்கிட்டு தான் இருக்கீங்க. அதனால வந்து நாங்கள் பெரிய யூடியூபர்ஸ்லாம் கிடையாது, உங்க வீட்டுல ஒரு ஆள் தான் நாங்க.
அவ்வளோ.
ஓகேவா? நாங்க அப்படி நினைக்கிறது இல்லை, இருக்கிற வரை இருப்போம், இல்லாதவரை என்ன பண்றது, ஒன்றும் இல்லை, அப்படியே போயிட வேண்டியதான். நீங்க ரெண்டு பேரும் படிச்ச காலேஜ் நேம் சொல்லுங்க.
நான் படித்தது காலேஜ் பாலிடெக்னிக் நான் படித்தேன். நான் கலாம் பாலிடெக்னிக், டாக்டர் கலாம் பாலிடெக்னிக்னு சொல்லி எங்கே இருக்குன்னா நம்ம இந்த ஆவணம் கண்டிப்பாக நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். அங்கே தான் நான் படித்தேன். மூணு வருஷம் படித்தேன் இங்கே. First year, second year, final year மூணு வருஷமும் அங்கே தான் குப்பை கொட்டினேன்.
நான் வந்து ஃபர்ஸ்ட் இயர் மட்டும் ஆறுமுகம் பிள்ளை சீதையம்மாள் அப்சா காலேஜில் திருப்பத்தூர்ல படித்தேன். செகண்ட் இயர் தேர்ட் இயர் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சிவகங்கை லேடிஸ் காலேஜில் தான் படித்தேன். செகண்ட் இயர் தேர்ட் இயர் ஏன் மாறினேன் அப்படின்னா அங்கே ரொம்ப தூரம் ட்ராவல், ரொம்ப ஒல்லி ஆகிட்டேன், சாப்பிட மாட்டேன். ஒன் ஒன் ஹவர் ட்ராவல் திருப்பூருக்கு, திருப்பத்தூருக்கு முக்கால் மணி நேரம் சாப்பிடாம சிந்தா பஸ்ஸில் தான் நாங்கள் போவோம்.
திரும்ப முக்கால் மணி நேரம்.
அப்போ எங்களோட வந்த எல்லாருமே நிற்கவும், அப்போ நான் மட்டும் போயிட்டு வர மாதிரி இருக்கும். எங்கள் அம்மா தனியாக போயிட்டு வர வேணான்னு எல்லாருமே சொல்லவும் சரின்னு சொல்லி செகண்ட் இயர் தேர்ட் இயர் வந்து பார்த்தீங்கன்னா காரைக்குடி ஆப்போசிட் எழுதி கொடுத்து எழுதி கொடுத்து இங்கே மாற்றி ரெண்டாவது ரெண்டு வருஷம் வந்து நான் இங்கே படித்தேன். அதாவது சிவகங்கை லேடிஸ் காலேஜில் படித்தேன். அவ்வளோதான். மற்றபடி நான் வேறு எந்த காலேஜ்லையும் படிக்க, ரெண்டே காலேஜ் தான். ஓகே, சாரி பிஸ்னஸ் என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டிருக்கீங்க. சாரி பிஸ்னஸ் இப்போ போடுறது இல்லை, ஜுவல்ஸ் பிஸ்னஸ்க்கே நம்மளால சமாளிக்க முடியல, ரெண்டையும் பார்க்க முடியாதுன்றதுனால இப்போ ஜுவல்லரி பிஸ்னஸ் மட்டும்தான் பண்ணிட்டு இருக்கோம். ஓகே, மகியோட ஸ்கூல்ல நீங்க ஃபங்க்ஷன் அட்டன் பண்றப்போ அப்போ நீங்க யூடியூபர் தானே அப்படின்னு உங்ககிட்ட யாராச்சும் பேசியிருக்காங்களா? அப்போ உங்களுக்கு ப்ரௌடா ஃபீல் பண்ணுவீங்களா? அங்க இருக்க எல்லா டீச்சர்ஸ்க்கும் தெரியும், எல்லாத்துக்கும் ஏன் குட்டி குட்டி பிள்ளைங்களுக்கு கூட தெரியும், எல்லா எங்களை பார்த்து ராமங்கிள் ராமங்கிள் ஹாய் நல்லா இருக்கீங்களா அப்படின்னு எல்லாருமே எங்கிட்ட பேசுவாங்க.
ஆமாம், என்னைய வந்து ராமன்கள் ராமன்கள் ராமன் எல்லாரும் பேசுவாங்க. அதோடய மைக் வந்து அவனுடைய கிளாஸ்மேட் வந்து நிறைய பேர் இருக்காங்க. மை ரொம்ப ஃப்ரெண்டு பிடிச்சிருக்கேன் பங்காளி.
அவனுக்கு அவனுக்கு ஒரு தீவிர ஃப்ரெண்ட்ஸ் பங்காளி பங்காளிங்க இருக்காங்க.
அவன் வந்து வீட்டில் சொல்கிறது
அவங்க வந்து ஆண்டி மகிழா வா உங்க அம்மா வந்துட்டாங்க அப்படின்னு கூட்டிட்டு வந்து வெளியே விட்டுட்டு கூட போவானுங்க.
நிறைய பேர் அந்த அளவுக்கு ஃப்ரெண்ட்ஸ் வச்சுருக்கேன்.
அந்த அளவுக்கு ஃப்ரெண்ட்ஷிப்பு.
நல்லா ஜாலியாக போகுது.
எல்லாருமே வந்து நல்லா பேசுவாங்க.
அது எப்படி இருக்கு எங்களுக்கு கேட்குறேன், எங்களுக்கு நல்லா தான் இருக்குது, காமிச்சிக்க மாட்டோம்.
நாங்க ஆனா யூடியூபர் அப்படிலாம் காமிச்சிக்க மாட்டோம். அவங்களோட ஒரு ஆள் தான் நாங்களுமே.
ஓகே, அப்படியே போயிட்டு அவங்க சேர் எங்கே உட்காந்துருக்க சொன்னோன்னா அங்கே உட்காந்துட்டு அப்படியே இருந்துச்சு அப்படியே வந்துடும். வீடியோ எடுக்கணும் வீடியோ எடுப்போம், இல்லைன்னா போயிட்டே இருக்க வேண்டியது.
எல்லாருமே நம்ம ஒரு பேரண்ட்ஸ் எல்லாம் நான் அப்படிதான் பிரேமா தான் பேசுவாங்க.
ஆமாம், நம்ம தம்பியை பார்க்கணும்ல.
பார்ட் டைம் ஜாப் ஏதாச்சும் இருந்துச்சு, பார்ட் டைம் ஜாப் நான் எதுவுமே சொல்றதுக்கு இல்லை. ஏதாச்சும் ட்ரூவஸ்டாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து இமையாவோட ஐடியில் மெசேஜ் பண்ணுங்க. அவள் தான் பார்ட் டைம் ஜாப்க்கு ட்ரஸ்டடான ஒரு இது ஒர்க் பண்ணிட்டு இருக்கா. உங்களுக்கு மேபி உங்களுக்கு யாராவது தெரியணும்னா இமையா லெக்சா இமையா ஐடியை வந்து மெசேஜ் பண்ணுங்க.
ஐடியில் போய் மெசேஜ் பண்ணுங்க, அவங்க ரீப்ளே பண்ண அந்த பொண்ணு.
ஓகேங்களா? சூப்பரான ஒர்க் அது. நீங்கள் வந்து மந்த்லி ஏர்ன் பண்ணலாம். என்னன்னா நல்ல ஒரு ஹேண்ட் ரைட்டிங் ஒர்க்கு தான், சூப்பரான ஒர்க்கு அவள் பண்ணிட்டு இருக்கா.
ஆமாம், நீங்கள் ஆனால் எழுதணும் உட்காந்து
அண்ட் அவ மூலியமா நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க.
பண்ணியிருக்காங்க.
ட்ரூவஸ்டாக உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் லெக்சா இமையா, உங்கள் ஹேண்ட் ரைட்டிங் நல்லா இருக்கும், சூப்பராக எழுதுவீங்க. உங்களுக்கு
இன்ஸ்டாவில் போய் பாருங்கள், லெக்ஸா இமையான்னு சொல்லி என்னூல் பாதி அப்படின்னு வரும்.
நான் வேற எந்த ஜாப்புமே சஜஸ்ட் பண்ண மாட்டேன். லெக்சா இமையா அந்த ஒர்க்கு ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் நேரடியாக பார்த்துருக்கோம், அதனால எனக்கு தெரியும்.
ஆமாம், நாங்கள் கண்ணு முன்னாடி பார்த்தோம். அந்த பொண்ணு இமையா தங்கச்சி வந்து பண்ணாங்க. இது எப்படி டீட்டெயில்ஸ் கேட்டேன். அப்போது ரொம்ப நல்லா இருந்துச்சு, இது உண்மையாக பண்ணுறாங்க.
வீட்டில் இருந்து ஹேண்ட் ரைட்டிங் நல்லா படிக்கிற பொண்ணுங்க, ஆனால் வீட்டில் இருப்பாங்க, குழந்தைங்க இருக்கிறனால வேலை பார்க்கலாம் முடியாது, வெளியே போய் வேலை பார்க்க முடியாதுன்றவங்களுக்கு இது ஒரு குழந்தைங்களை தூங்க வச்சுட்டு அந்த ஒன் ஹவர் டூ ஹவர்ஸ்ல நீங்கள் ஒர்க் பண்ணீங்கன்னா நல்லா ஒரு சம்பளம் கிடைக்கும்.
எனக்கு எழுத பிடிக்கிது, பட் வந்து எனக்கு வந்து எதுவுமே இல்லை. இந்த இது ஆ எழுதலாம். அப்பப்போ பகலில் எப்படியும் மூணு நேரம் நாலு நேரம் தூங்குவாங்க குழந்தைங்க. அந்த நேரம்லாம் எழுதி உட்காந்து உட்காந்து எழுதலாம் சும்மா இருக்க நேரத்தில்.
ஆமாம். அதுக்கடுத்து எட்டாவது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, நெக்ஸ்ட் பேபி என்னவா இருக்கும்னு உங்களுக்கு ஆசை ஆசை இருக்கா?
இதை நான் ஃபஸ்ட்டே சொன்னேன். எக்ஸுக்கு வந்து எனக்கு ஒரு பொம்பளை பிள்ளை பிறந்துச்சுன்னா நல்லா இருக்கும்னு நான் நினச்சிக்கிறேன்.
பொய் மனசுல ஆம்பளை பிள்ளைன்னு இருந்துச்சு, இப்போ வந்து பொம்பளை பிள்ளைன்னு சொல்றான்.
விட்றா, நான் என்னைக்காவது பையன் வேணும்னு நான் இங்கே பையன் தான் வச்சிருக்கேன் சிங்கத்தை.
பையன் எனக்கு வந்து எனக்கு
ரெண்டாவது குழந்தை பிறந்துச்சு ஒரு வேளை இருந்துச்சுன்னா எனக்கு வந்து பொண்ணு போனால் சூப்பராக இருக்கும், சந்தோஷப்படுவேன்.
எனக்கு வந்து ரெண்டு குழந்தை எதா இருந்தாலும் ஓகே தான். ஆனா எனக்கு வந்து பையன் மேல இருக்க கிரஷ் இன்னுமே அச்சுமால இருந்து ஆரம்பிச்சது இந்த பையன் மேல கிரஷ். இப்போ வரை இந்த பையன்ற கிரஷ் மட்டும் விடவே மாட்டேங்குது.
நான் அவ ஏன் பையன் பையன் சொல்கிறான் நான் சொல்கிறேன் இருங்க.
இல்லாம குட்டீஸ் எனக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த பையன் மேல இருக்க கிரஷ், இப்ப நாங்க யாரை பார்த்தாலுமே யாரு கன்சீவா இருந்தாலுமே எனக்கு வந்து பையன் தான் அவங்களுக்கு பிறக்கும்ன்ற ஒரு பை பிறக்கணும் அப்படின்னு எனக்கு தோணுது. அது அச்சுமால இருந்து ஸ்டார்ட் ஆனது. அச்சுமாக்கு நாங்க பையன் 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 பையனா எங்க வீட்டுல மூணு பொண்ணுங்கன்றனால மூத்த பையன் வந்து பேரனே பையனா பிறக்கணும். ஏன்னா பையனை நாங்க பார்த்ததே இல்லை எங்க மூணு பேர்த்துலயுமே. ஆஹ் எங்கேயாவது யாருக்காவது குழந்தை பிறக்கும்போது சிவாக்கெல்லாம் பிறக்கும்போது நாங்க பையன்னா உயிரை கொடுத்துக்கிட்டு இருந்தோம். அந்த மாதிரி இந்த பையன்ற கிரஷ் அதுல ஆரம்பிச்சது. எனக்கு இப்ப எத்தனை பிள்ளை பிறந்தாலும் பையன் தான் வேணுன்ற அளவுக்கு எனக்கு ஒரு மைண்ட் செட் ஆயிடுச்சு. எந்த குழந்தை மாசமா இருந்தாலும் நான் இந்த பூலாம் வைக்க வைக்க சொல்றாங்கல்ல, இந்த ப்ளூ கலர் பிங்க் கலர், எனக்கு அந்த ப்ளூவை தவிர்த்து வேற இந்த பிங்க் கலருக்கு என் கை போக மாட்டேங்குது. ஏன்னா எனக்கு தெரியல. ஆனா எனக்கு கேர்ள் பேபி அவ்வளோ பிடிக்கும். நான் அவ்வளோ இப்படி அப்படியே அழகுபடுத்தலாம், அதெல்லாம் வேற லெவல். ஆனா இந்த பையன் மேல இந்த அச்சுமால இருந்து எனக்கு பிடிச்சதுதான் இருந்தது. ஆனா அதுல இருந்து என்னால வெளியே வர முடியல. எனக்கு பையன் பிறந்தாலும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஓகே, கேர்ள் பேபி பிறந்தாலும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஓகே, எதாக இருந்தாலுமே ஓகே. பையனா கொஞ்சம் அதிகமாக ஹாப்பி ஹாப்பினஸ்ஸாக இருப்பேணும்னு எனக்கு தோணுது. ஓகே, அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் கொஸ்டின் என்ன, உங்கள் jewellery business really very nice, நீங்கள் யூனிக்காக நிறையா கொண்டு வரீங்க, அதை அப்படியே ஃபாலோ பண்ணுங்க அண்ணி.
இன்னைக்கு ஒன்று கொண்டு வந்திருக்காங்க பாருங்க, பெரிய டாலர், ரொம்ப பெரிய டாலர், நல்லா இருக்குது இந்த கலெக்ஷனு. லைட் வெயிட்டாக சூப்பராக இருக்குது.
கழுத்தோ சூப்பராக இருக்குது. ஓகே, நான் கண்டிப்பாக நிறையா கொண்டு வருவோம். யூனிக்கான உங்களுக்கு கலெக்ஷன் எல்லாமே கொண்டு வரதான் நாங்களும் வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். நீங்களும் உங்களோட ஆதரவை எப்பவுமே எங்களுக்கு கொடுத்துட்டே இருங்க. நிறைய பேர் கொடுத்துட்டே இருக்கீங்க. வாங்குறவங்களும் நிறைய பேர் அவங்க ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலி சஜஸ்ட் பண்ணி அவ்வளோ பேர் வாங்கிக்கிட்டு இருக்கீங்க.
ஆமாம், நேற்றெல்லாம் ஒரு பொண்ணு எத்தனை அவங்க அவங்க சித்தி என் ஃப்ரெண்டு தான் வாங்குச்சு, இந்த ஃப்ரெண்டு வாங்குச்சு, அந்த ஃப்ரெண்டு வாங்குச்சு சொல்லிக்கிட்டே இருந்துச்சு அந்த பொண்ணு பாவம்.
இப்போ ஒரு ஆள் வாங்குனீங்கன்னா அவங்கள பார்த்து கண்டிப்பாக ஒரு நாலஞ்சு பேர் வாங்குவாங்க.
ஆ எனக்கும் வாங்கி கொடு அப்படின்னா வாங்கி கொடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
உங்களுக்கு எவ்வளோ நாங்கள் பெஸ்ட்டாக தர முடியுமோ, நீங்கள் இப்போ ஒருத்தவங்களுக்கு வாங்கி கொடுத்துருக்கீங்க அப்படின்னா நாங்கள் எங்களுக்கு எவ்வளோ பெஸ்ட்டாக தர முடியுமோ அந்த அளவுக்கு நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக தரோம்.
ம்,
அதுக்கடுத்து I am also a big fan for you. நம்மளுக்கு வந்து ஃபேன்ஸ் ஆகும் ரொம்ப ரொம்ப தீவிரமான அம்முக்குட்டீஸ்.
thank you.
உங்களுக்கு நான் வந்து ஃபேன் பேஜ் அஞ்சு வருஷமாக வச்சுருக்கேன்.
அஞ்சு வருஷம்
மாலு ஸ்வீட் ஹார்ட்னு ஒரு பேஜ். என்னோட எடிட்டிங்கை பார்த்துட்டு நீங்கள் லைக் பண்ணியிருக்கீங்க, கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you so much for love you அண்ணா, நீ லவ் you Doda. இவ்வளோ பெரிய கொஸ்டின் நம்மக்கிட்ட கேட்டிருக்கீங்க.
அஞ்சு வருஷமாக யூஸ் பண்ணுறாங்கன்னா அஞ்சு வருஷமாக மீடியாவில் இருக்கும், நமக்கு தெரியலை.
ஆமாம் ஆமாம், அஞ்சு வருஷமா தான் கல்யாணம் அஞ்சு வருஷம் ஆயிடுச்சுடா. ஓகே, ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நிறைய பேர் இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் நிறைய கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதுக்கடுத்து நான் முக்கியமாக கேட்குறது இந்த ப்ரெக்னென்ட் மேட்டர் தான் கேட்குறீங்க. அதுக்கான ஆன்சர் கூடிய விரைவில் நாங்கள் சொல்கிறோம். ஓகே அம்முக்குட்டீஸ், நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் எங்களுக்கு கேட்டிருக்கீங்க உங்களோட இப்போ வர இன்கம் எவ்வளோ அப்படின்னு கேட்டிருக்கீங்க. அதுக்கான வீடியோ நெக்ஸ்ட் வீடியோவில் வரும் உங்களுக்கு.
அந்த வீடியோ வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் போகிறோம்.
அதுக்கிடையில உங்களுக்கு வேறு ஏதாச்சும் வீடியோ வந்தாலும் வரலாம். இந்த வீடியோ மோஸ்ட்லி நாங்கள் எதுக்கு போகிறோம் அப்படின்னா லெக்சரல் மேட்ரு. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆமாம் ஏன் போடலை, எதுக்கு போடலை, அது நார்மலாகவே சும்மா பெருசாக தான் ஆக்குவோம் எல்லாருமே.
அதை நீங்கள் பெருசாக கொண்டு போறீங்க.
அது வந்து சில பேர் அந்த மாதிரி தான் பெருசாக்கி அங்கிட்டு போய் சொல்லுவாங்க, பார்த்தீங்களாக்கா அவங்க அத்தை மாமா வந்தாமா, அவங்க அத்தை மஞ்சு வந்தா மட்டும் வந்து வீடியோ எடுக்கிறாங்க, நீங்க வந்தா வீடியோவே எடுக்க மாட்டுறாங்கக்கா அப்படின்னு சொல்ற அவங்க கேங்ஸ் நிறைய பேர் இருக்காங்க ராமா. உனக்கு தெரியும். அதுக்காகவே இந்த வீடியோ நான் அப்லோட் பண்றேன்.
அவன் வந்து பத்து நிமிஷம் ஒரு டீயை குடிப்பான், கொஞ்ச நேரம் உட்காந்து பேசுறதுக்கே டைம் ஆயிரும், போயிடுவான்.
ஒன் ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் இருப்பாங்க. ஆனால் எங்களால் வீடியோஸ் எடுக்க முடியாது, பேசிட்டு இருப்போம். அந்த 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 டைம் ஸ்பெண்ட் பண்ணும்போது எங்களுக்கு வேற வழி இல்லை, தெரியாது. அவங்க தம்பியை அழுக ஆரம்பிச்சோம், ரெண்டு பேர் பிரியும் போது அழுவாங்களா, அவங்கள சமாளிக்கிறதே பெரிய விஷயமா இருக்கும். அதனால வீடியோஸ் எங்களால் அவ்வளோவா கேப்சர் பண்ண முடியாது. அவங்கள பிரித்து அனுப்புறதுக்கே எங்களுக்கு வந்து ஒரு இதாக இருக்கும். மற்றபடி வேற எந்த ரீசனும் இல்லை. இனிமேல் கண்டிப்பாக வீடியோ அவங்க வந்தாங்கன்னா இனிமேல் வீடியோ எடுத்துடணும்.
ம்.
என்ன ஸ்டாண்டில் மாட்டி வச்சுட்டு போய் உட்காந்தாலும் உட்காந்துக்கிறோம். நீங்கள் என்ன பேசினாலும் சரி பேசுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஸ்டாண்டில் வந்து கேமரா மாட்டிட்டு போய் உட்காந்துடுறோம். ஓகேவா? இனிமேல் அதை நடத்தணும். ஓகே, நெக்ஸ்ட் டைம் என்னைக்கு வந்தாலுமே நான் வீடியோ எடுத்துறேன், வீடியோ எடுக்காம இருக்க மாட்டேன். ஓகேவா? நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான தரமான வீடியோ உங்களை சந்திக்கிறேன். பாய்.